ammavin thendral tamilchannalுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். மகாபாரதம் பார்த்துட்டு வரோம். உங்களுக்கு துரோணாச்சாரியார் மாண்டது வதம் பார்த்தோம். தந்திரத்தால் பாண்டவர்கள் துரோணாச்சாரியாரை கொன்னதையும் நம்ம பார்த்தோம். யுதிஷ்டிரன் சொன்ன பொய்யின் பயனாக துரோணர் இறந்த பிறகு கௌரவ பட்சத்துக்கு அரசர்கள் எல்லாம் சேர்ந்து கர்ணனை சேனாதிபதியாக அமைத்து அபிஷேகம் செய்தாங்க. சல்லிய நடத்த திவ்யமான தேரின் மீது கர்ணன் ஏறி சென்றான். அவனுடைய தேஜஸ் ரொம்ப அழகாக பிரகாசித்தது. அவன் தலைமையில் மறுபடியும் யுத்தம் வந்து மிக உக்கிரகமாக நடந்தது. கோர யுத்தத்துக்கு தகுந்ததாக ஜோசிட நிபுணர்கள் பார்த்து சொன்ன முகூர்த்தத்தை நிச்சயித்து அர்ஜுனனுக்கும் அவனுக்கு காப்பாக பீமசேனனும் தன் தேரின் மேல் அடுத்தற்புறம் பின்தொடர இருவரும் சேர்ந்து கர்ணனை தாக்கினார்கள். துச்சாதனன் இதை கண்டதும் பீமனை எதிர்த்து அம்பு மாறி பொழிந்தான். சிக்கினாயா துச்சாதனா என்றான் பீமன். செலுத்திய கடனை முதலில் வட்டியுமாக இப்போ தேய்க்கப் போகிறேன் என்று திரௌபதியை தீண்டிய போது நான் எடுத்த சபதம் இப்போது நிறைவேறப் போகிறது என்று பீமன் மேல் அவன் பாய்ந்தான். திரௌபதியை அவமதித்த பாபிஷ்டனை பூமியில் தள்ளி அவன் அங்கங்களை படபடவென்று ஒடித்தான். துன்மார்க்கனே, இந்த கையல்லவோ திரௌபதியின் தலை கூந்தலை பிடித்தது. அந்த கையை உடலிலிருந்து பீத்தெறிய போகிறேன் பார். உனக்கு உதவியாக யாரேனும் இப்போது வரட்டும். உன்னை காப்பாற்றும் திறமை வாய்ந்தவர் யாரேனும் இருந்தால் வரலாம் என்று துரியோதனுக்கு கேட்குமாறு சொல்லி கோப பரவசமாய் துச்சாதனுடைய கையை பீத்து எறிந்தான். பிறகு அவனுடைய ரத்தத்தை உறிஞ்சி குடித்து பீமசேனன் காட்டு மிருகத்தைப் போல மிக கோரமான காட்சி தந்தான். முடித்தேன் இந்த பாவியை குறித்து செய்யப்பட்ட சபதம் நிறைவேறிற்று. இனி இந்த துரியோதனை பற்றியது எஞ்சி இருக்கட்டும், நிற்கிறது. இந்த யாக பசுவும் தயாராகட்டும் என்று சொல்லி பீமசேனன் யுத்தத்தின் யமஸ்வரூபமாக தாண்டவமாடினான். இந்த கோர காட்சியை பார்த்ததும் அனைவரும் நடுங்கினார்கள். கர்ணனுடைய உடலும் கூட சிறிது நடுக்கம் கொடுத்தது. சல்லியன் வந்து கர்ணனை தேற்றினான். இது தீரனான உனக்கு தகாது. துரியோதனன் மடமுடைந்து நிற்கும் போது நீயும் தைரியத்தை இழக்காதே. துச்சாதனன் இறந்த பின் உன்னைத்தான் அனைவரும் நம்பி இருக்கிறார்கள். முழு பொறுப்பும் பாரமும் இப்போது நீ தாங்க வேண்டும். சத்திரிய தர்மத்தை நடத்து. அர்ஜுனனை தாக்கி வெற்றியோ ஸ்வர்க்கமோ பெறுவாய் என்று கூறினான் சல்லியன். தேரை ஓட்டிய சல்லியன் சொன்னதை கேட்டதும் கர்ணன் கண்கள் சிவக்க கோபவேசமாய் அர்ஜுனனை தாக்க சென்றான். இந்த யுத்தம் போதும், இனி விரோதத்தை நிறுத்துங்கள். துரியோதனா, என் அப்பனை பாண்டவர்களிடம் சமாதானம் செய்து கொள், யுத்தத்தை நிறுத்து என்றான் அஸ்வத்தாமன். அந்த மூர்க்கனான பீமன் காட்டு மிருகம் போல தம்பியின் ரத்தம் குடித்து கொண்டு பேசியது உன் காதில் விழவில்லையா? பக்கத்திலே ஏன் இருந்தாயே? சமாதானம் ஏன்? வீண் பேச்சு ஏன் பேசுகிறாய் என்று துரியோதன் அஸ்வத்தாமனுக்கு சொல்லிவிட்டு சேனையை மறுபடியும் வியூகப்படுத்தி பாண்டவர்களை தாக்க கட்டளையிட்டான். அர்ஜுனனுக்கும் கர்ணனுக்கும் பெரும் போர் நடந்தது. விஷப்பாம்பின் வாயைப் போல நெருப்பை கக்கும் ஒரு அம்பை கர்ணன் அர்ஜுனன் மேல் செலுத்தினான். கிருஷ்ணன் அந்த சமயம் தேரை தன் காலால் அழுத்தி 5 அங்குலம் தரையில் பதிய வைத்தான். அர்ஜுனனை காப்பாற்றினான். சர்ப்பமுகா அஸ்திரம் அர்ஜுனனுடைய கிரீடத்தை தூக்கிச் சென்றது. ரோஷவேஷம் கொண்ட அர்ஜுனன் வில்லை அம்பு தொடுத்தான். அச்சமயம் கர்ணனுடைய தேரின் இடப்பக்கத்து சக்கரம் யுத்தகல மண்ணில் பதிந்து சிக்கி கொண்டது. அதை எடுக்க முடியல. நில் நில், ரதத்தின் சக்கரம் இறக்கப்பட்டிருக்கிறது, அதனை தூக்கி நிறுத்தப் போகிறேன். பாண்டவனே, அதுவரையில் தாமதிப்பாயாக. நீ சத்திரிய தர்மப்படி போர் நடத்துபவன் என்று பெயர் பெற்றிருக்கிறாய். இந்த புகழை இழந்து விடாதே. நீ ரதத்தின் மேல் இருந்து கொண்டு ரதம் இல்லாமல் தரையில் நிற்பவனாகிய என் மேல் பாணம் செலுத்தது தகாது. இதோ சக்கரத்தை தூக்கி திருப்புகிறேன், அதுவரை போரை நிறுத்து என்றான் கர்ணன் அர்ஜுனனிடம். கர்ணன் சொன்னதை கேட்டுக்கொண்டிருந்த கிருஷ்ணன், கர்ணனே, தர்மம் என்பது உனக்கு நினைவுக்கு வருகிறதா? கஷ்டம் நேரிடாத போதெல்லாம் நீ தர்மத்தை சிந்திக்கிறாய். நீயும் துரியோதனும் துச்சாதனும் சகுனியும் திரௌபதியை சபைக்கு இழுத்தீர்களே, அப்போது ஏன் தர்மம் உனக்கு நினைவிருக்கவில்லை? சூதாட்ட சாமர்த்தியம் தெரியாத தர்மபுத்திரனை ஏமாற்றினீர்களே, அப்போது உன்னுடைய தர்மம் எங்கே போய் மறைந்தது? பிரதிஞ்சைப்படி 12 வருஷம் வனவாசமும் 13ஆம் ஆண்டு அஞ்ஞாத வாசம் முடித்த யுதிஷ்டிரனுக்கு சேர்ந்த ராஜ்யத்தை கொடுத்த மறுத்ததும் தர்மமா? இப்போது உன் தர்மம் எங்கே ஒளிந்திருந்தது? பீமனை விஷமிட்டு கொல்ல செய்த பாபிகளோடு செய்து சதி செய்தாயே. அரக்கு மாலைகளில் தூங்கி இருந்து கொண்டிருந்த குந்தி புத்திரர்களை அழிக்க நெருப்பில் சுட்டு கொல்ல பார்த்தாயா? அப்போதெல்லாம் தர்மம் எங்கு போயிற்று? திரௌபதியை அநியாயமாக அவமதித்து அக்கிரமம் செய்த காலத்தில் பார்த்து கொண்டு சிரித்தாயே, சந்தோஷித்தாயே, அப்போது தர்மம் உனக்கு என்ன சொல்லிற்று? உன் புருஷர்கள் உனக்கு உதவவில்லை, வேறு புருஷனை தேடிக்கொள் என்று பதிவிரதைக்கு உன் நாக்கால் சொன்னாயே, அப்போது உன் தர்மம் எங்கே போயிற்று? பாலகனான அபிமன்யுவை வெக்கம் இல்லாமல் அனை மகாரதர்களும் சூழ்ந்து கொண்டு கொன்றீர்களே, அப்போது உன் தர்மம் எங்கே போயிற்று? கர்ணனே, பாவியே, தர்மத்தை ஏன் இழுக்கிறாய் என்று கர்ணனை கேட்டான் கிருஷ்ணன். கிருஷ்ணன் இவ்வாறு சொல்ல கர்ணன் தலையை குனிந்து பதில் சொல்லாமல் மௌனமாக பூமியில் அழுத்தி நின்ற தேரின் மேல் நின்று போரை தொடர்ந்தான். ஒரு அம்பு அர்ஜுனனை தாக்க அவன் சிறிதளவு அசைந்தான். அந்த சமயத்தை உபயோகித்து கர்ணன் தேரிலிருந்து கீழே குதித்து சக்கரத்தை தூக்க பார்த்தான். தெய்வத்தால் கைவிடப்பட்ட கர்ணன் எவ்வளோ முயன்றும் சக்கரம் மேலே எழும்பவில்லை. அப்போது கர்ணன் தான் பரசுராமரிடம் கற்றிருந்த அஸ்திரங்கள் நினைவு கொள்ள தந்து கொள்ள பார்த்தான். சாபத்தால் எல்லாமே மறந்துவிட்டது. அர்ஜுனனே, தாமதிக்க வேண்டாம், பாவியாக இந்த பகவனுடைய தலையை வெட்டும்படி அம்பை செலுத்துன்னு அர்ஜுனனுக்கு மாதவன் தூண்டினான். பிரபுவின் இந்த வார்த்தையை மதித்து அர்ஜுனன் சூதபுத்திரனுடைய தலையை அம்பால் சேதித்தான் என்கிறார் வியாசர். தர்ம விரோதமாக நடந்த அந்த காரியத்தை அர்ஜுனன் பொறுப்பாகவே விட்டுவிட கவிக்கு மனசு வரவில்லை. அதனால பகவான் கண்ணனுடைய செயலாகவே வைத்து அதை எழுதுகிறார். மண்ணில் பதிந்து விட்டிருந்த தன்னுடைய தேர் சக்கரத்தை தாங்கிக் கொண்டிருந்த சமயத்தில் கர்ணனை கொல்ல செய்தது அக்காலத்து யுத்த தர்மத்திற்கு முற்றிலும் விரோதம். அந்த பாரத்தை சுமக்க பகவானை தவிர வேறு யாரால் முடியும்? தர்மத்துக்காக செய்யும் போரில் அதர்மங்களும் நடந்தே தீரும். தேக பலத்தை செலுத்தி நடத்தும் போரின் மூலம் அதர்மங்களும் அக்கிரங்களையும் அடக்கலாம் என்று ஆசைப்பட்டு செய்யும் எத்தனங்கள் எல்லாமே வீண்தான் அப்படின்னு வலியுறுத்துறது. அடுத்தது துரியோதனை என்ன முடிவு செய்தான்றதை அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.